Praise the Lord. Welcome to the Tiny Shine Drops Tamil Bible Quiz. Together, let's dive into God's Word and walk in His radiant light. Are you ready to grow in grace and knowledge? Let's begin.
வேதாகம கேள்வி பதில். ரோமர் அதிகாரம் 3லிருந்து கேள்விகளும் பதில்களும். கேள்வி 1. யூதனுடைய மேன்மை என்ன? பதில்: தேவனுடைய வாக்கியங்கள் ஒப்புவிக்கப்பட்டது. கேள்வி 2. யார் சத்தியபரர்? பதில்: தேவன். கேள்வி 3. யார் பொய்யன்? பதில்: எந்த மனுஷனோ. கேள்வி 4. எதினால் தேவனுடைய சத்தியம் மகிமை அடைவதில்லை? பதில்: என் பொய். கேள்வி 5. எப்படி போதிக்கிறவர்கள் மேல் ஆக்கினை நீதியாயிருக்கும்? பதில்: நன்மை வரும்படிக்கு தீமை செய்வோமாக. கேள்வி 6. யார் இல்லை என்று பவுல் கூறுகிறார்? பதில்: நீதிமான், உணர்வுள்ளவன், தேவனை தேடுகிறவன், நன்மை செய்கிறவன். கேள்வி 7. திறக்கப்பட்ட பிரேதக்குழி எது? பதில்: தொண்டை. கேள்வி 8. எதினால் வஞ்சனை செய்கிறார்கள்? பதில்: நாவினால். கேள்வி 9. உதடுகளின் கீழ் என்ன இருக்கிறது? பதில்: பாம்பின் விஷம். கேள்வி 10. வாய் எதினால் நிறைந்திருக்கிறது? பதில்: சபித்தல், கசப்பு. கேள்வி 11. கால்கள் எதற்கு தீவரிக்கிறது? பதில்: இரத்தம் சிந்த. கேள்வி 12. வழிகளில் என்ன இருக்கிறது? பதில்: நாசம், நிர்பந்தம். கேள்வி 13. எதன் வழியை அறியாதிருக்கிறார்கள்? பதில்: சமாதானம். கேள்வி 14. கண்களுக்கு முன்பாக எது இல்லை? பதில்: தெய்வ பயம். கேள்வி 15. நியாயப்பிரமாணத்தினால் வருகிற அறிவு எது? பதில்: பாவத்தை அறிகிற அறிவு. கேள்வி 16. எதினால் தேவனுக்கு முன்பாக நீதிமானாக்கப்படுவதில்லை?
பதில்: நியாயப்பிரமாணத்தின் கிரியைகளினால். கேள்வி 17.
நியாயப்பிரமாணம் இல்லாமல் எது வெளிப்பட்டிருக்கிறது? பதில்: தேவநீதி. கேள்வி 18. பாவம் செய்தால் என்ன ஆவார்கள்? பதில்: தேவ மகிமையற்றவர்கள். கேள்வி 19. எப்படி நீதிமானாக்கப்பட்டிருக்கிறார்கள்? பதில்: இலவசமாய் அவருடைய கிருபையினால் கிறிஸ்து இயேசுவிலுள்ள மீட்பைக் கொண்டு இரத்ததினாலே. கேள்வி 20. தேவ நீதியை குறித்து எது சாட்சியிடுகிறது? பதில்: நியாயப்பிரமாணம், தீர்க்கதரிசனங்கள். நன்றி நண்பர்களே. இன்னும் நிறைய வேத வினாக்கள் வருது. So stay tuned and keep shining with Tiny Shine Drops. Please like, subscribe and share God's word.